அரசியல் கட்சிகள் இருக்கின்றன, தலைவர்கள் இருக்கிறார்கள், கொள்கை இருக்கிறது, கொடி இருக்கிறது என்றால் அதற்கு மூலமாக இருந்தவர் வள்ளல் பெருமானார், முன்னோடியாக இருந்தவர் வள்ளல் பெருமானார். ஏனென்றால் அரசியல் வள்ளல் பெருமானார் காலத்தில் அரசியல் இயக்கங்களே இல்லை, மக்கள் இயக்கங்களே இல்லை. அது தோன்றுவதற்கு வள்ளல் பெருமானார் தான் மூலமாக இருந்தார் என்பதை நீங்க சிந்திச்சு பார்க்கணும். யோசிச்சு பாருங்க, ஒரு ஒரு ஆன்மீகவாதி எனக்கு எதுக்கு கொடி, எனக்கு எதுக்கு கொடி வேணும்? யோசிச்சு பாருங்க. ஒரு அரசியல் அமைப்பு நீங்க தொடங்குறீங்கன்னா உங்களுக்கு கொடி இருக்கலாம், கொள்கை இருக்கு. நான் வந்து ஒரு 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 ஆன்மீக பரப்ப வந்து பரப்ப வந்த ஒரு துறவி, எனக்கு ஏன் கொடி வேணும்? அப்ப நீங்க அதை நீங்க அதை சிந்திச்சு பாக்குறப்ப அதனுடைய சிந்தனை இன்னும் பிராடா இருக்கும், ரொம்ப ஆழமா. அந்த காலத்தில் சமரச இயக்கமாக, மக்கள் இயக்கமாக இருந்தது நம்முடைய வள்ளல் பெருமானாருடைய சுத்த சன்மார்க்க நெறி என்பதை நாம் பார்க்க வேண்டும்.